சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். உன் கணவரால மனநொந்து நிக்கிற நிலைமை நடக்குதடி அம்மா. குடும்பத்துக்கு கோளாறு ஏற்பட்டுருச்சுடி அம்மா. குடும்பத்தொட்டு வெளியேற நிலைமை நடக்குதுடி அம்மா. ரெண்டு பேரும் நிம்மதியா பொழைக்க விடாது. பல பிரச்சனைக்கு ஆளாகி நிப்பீங்க. பல தொந்தரவு ஏற்படும். குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரச்சனை, ஆணு பொண்ணு நிம்மதி அல்ல, அடங்காத புத்தி, அடங்காத கோளாறு, பல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பல கோளாறுக்கு மேல கோளாறு ஏற்படுதடப்பா. நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சங்கடம் இருக்காது. வாயே பேசாம உட்காந்துருக்கதா இது என்ன அர்த்தம்?
பேசுடா. ஆமாமா சொல்லுமா, நான்
காசு கொடுத்துற வெளியே போங்க.
இல்லன்னா இல்லன்னு சொல்ல.
இல்ல இல்லம்மா, இல்லம்மா.
பேசுமா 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 பேசுமா
இல்லம்மா, நான்
ஆ நாங்க இத்தனை பேர் கத்துறாங்க, இப்படி இப்படின்னு சொல்லி தானே உட்கார வச்சாங்க.
சத்தமா பேசுமா பேசுமா. ஏமா
அம்மா, நீ யார் பேசுமா? நீ யார் பேச?
நீ எதுக்கு வந்து நிக்கிற?
நான் சொல்லியிருந்தாம்மா இருக்கேன்.
எங்க நீ சொல்லிட்டு இருக்கிற?
சத்தமா பேச.
இதுல வேற எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நிக்க வைக்க சொல்ற. வாய் பேசாம நாங்க கத்திட்டு இருக்கிறதுக்கா?
நாங்களா கத்தி
அம்மா வீட்டுக்கு வந்துட்டியா, புருஷன் வீட்டுல இருக்கிறியா?
புருஷன் வீட்டில் தான்மா இருக்கேன்.
என்ன அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்குது?
எங்க வீட்டுக்காரரும் நானும் ஒன்றா இல்லைம்மா, பிரிஞ்சுதான் இருக்கோம்.
இதை மட்டும் நான் என்னடா சொன்னேன்?
இப்ப யார் வீட்டுல மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறியா?
எ- எங்க வீட்டுக்கார வீட்லயே தான் இருக்கேன்.
அந்த வீட்லயே தான் இருக்கிறான்.
ஆனா அவர் போய் தனியா இருக்காருமா.
ஆனா அவன் தனியா இருக்கிறான்.
நான் மட்டும் என்னடா இப்ப சொன்னேன்?
அதெல்லாம் சொல்லிட்டு வாமா.
குடும்பமே பிரிஞ்சு நிக்குது, கோளாறுல தவளிக்குது, கணவனுக்கும் உனக்கும் பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னேன். ஆமாமான்னு சொன்னாளா?
ஆமா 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 ஆமா
ஆமா சொன்னாங்கம்மா.
ஆ என்னதான் நான் போட்டேன்?
புரிஞ்சு
ஆமா ஆமா ஆமா
மனுஷி தானே.
நல்லா போயிட்டு வாக்கு சொல்லி விட்டுறீங்க.
ஆமா ஆமாம்மா.
நல்லா வேகமாக பேசுமா, ஒன்றும் தப்பு இல்லை.
பேசு, கேளுமா.
சந்தேகப்படுறது யாரு?
இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
சந்தேகப்பட்டது யாரு?
ச- ச- சந்தேகம் இல்லைம்மா, வீட்டுல இருக்க எங்க வீட்டுக்காரர் தான்மா.
சந்தேகப்பட்டது யாரு?
அதை மட்டும் சொல்லு. ஆமா இல்ல.
சந்தேகப்பட்டதுனாலதான் பிரச்சனையே. நீ சந்தேகப்படல நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
பேசுமா
எங்க ஆயுத தேடு.
ஏய் ஆமா.
பின்னாடி சத்தம்.
யார் மேல யார் சந்தேகப்பட்டது? எதை வச்சு சந்தேகப்பட்டாங்க?
ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டை வந்து நான் எங்க அம்மா எங்க அம்மாவோட சென்னையில போய் இருந்தேம்மா. திருப்பி வந்த உடனே நான் நாலு மாசம் கழிச்சு வந்ததுனால அது சந்தேகப்பட்டு சண்டையாகி இப்போ அவங்க நான்
என்ன என்ன சந்தேகப்பட்டாரு? சந்தேகப்பட்டாரு எதை வச்சு சந்தேகப்பட்டாரு?
நீ என்ன சந்தேகப்பட்டாரு உன்னை கேட்டாரு.
வேற ஒருத்தருக்கு சந்தேகப்பட்டாரா?
ஆ வேற ஒருத்தர்.
அது யாரு? அவங்க பேர் என்ன?
யாருமா?
அவங்க சந்தேகப்பட்டாருன்னா அவங்க பேர் என்ன?
சந்தேகப்பட்டவங்க பேர் என்ன?
பாஸ்கர்மா.
பாஸ்கர்.
பாஸ்கர்.
அவர் யார் உனக்கு?
அவங்க சின்ன வயசுல தெரிஞ்சவங்கம்மா.
அவர் யார் உனக்கு?
சின்ன வயசுல தெரிஞ்ச ஒரு ஒரு ஊர்ல இருக்கவங்கம்மா.
சொந்தமா இல்ல?
ரெண்டு பேரும் போய் விளக்கு தொட்டு கும்பிட்டாங்க.
இன்னொரு இடத்துக்கு கும்பிட்ட ஓடு ஓடு.
விசயா போங்க, விசயா போயிட்டாங்க.
ஏய் ஏய் நில்லே, பாஸ்கருடைய பேர் பேசுனியா?
ஆமாம்மா, அந்த ஊர்ல தான் நாங்க போய் இருக்கிறோம். ஆ பேசுனதாம்மா.
பேசுனியா?
பேசணும்.
அவன் சந்தேகப்படுறான்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு பேசுற?
நீ போமா, நீருமா.
உங்க வீட்டுக்காரர் சந்தேகப்படுறது
சந்தேகப்படா
சந்தேகப்படுறான்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு பேசுன?
பாஸ்கர் பேசுனா பேசுமா பேசுங்க, ஏன் பேசுனா பேசுங்க,
தப்பா தப்பு இல்லையா?
தப்புதான்.
ரைட்டா தப்பா?
அம்மா, நான் அவர் யாருன்னே அவருக்கு தெரியாதும்மா. நான் யார்கிட்ட பேசுறேன்னு கூட அவருக்கு தெரியாமே நீ யார் கூடயே பேசுற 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 சொல்லி சண்டை போடுறாருமா.
இப்பதான் பாஸ்கரோட பேசுறாருன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்கன்னு சொன்னாங்க.
அவர் சந்தேகப்படுறாருமா.
இப்ப யாருன்னு எனக்கு தெரியாதுங்கன்னு
பொதுவா
அவருக்கு தெரியாதும்மா.
சொல்றாங்க.
இவர் தான் இவங்க தான் அவங்க தான் அவருக்கு அடையாளம் எல்லாம் தெரியாதும்மா.
தப்பு நடக்குது, தவறு ஏற்படுது, பிரச்சனையில இருக்கிறீங்க, நீங்களே தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்க.
சரி
சரி
இப்ப குத்துது குடையுதுன்னு என்னை தேடி வந்தா நடக்காது. நீ பாஸ்கர்கிட்ட பேசுறது உண்மைதான்.
சரிம்மா,
சரி.
ஆமாம்மா, பே பேசுறதாம்மா. இவர் என்ன வேணாவே வேணான்னுட்டாரு, அதனாலதாம்மா.
அப்ப பாஸ்கரோட போய் குடும்பம் நடத்திக்கோ.
ஆமா, குழந்தை வேணான்னுதும்மா. எங்க வீட்டுக்காரர் கூட இருக்க.
அவனை விலகிட்டு புருஷனோட வாழ வைமா.
பிள்ளை இருக்குது, அறிவு இருக்காது. பிள்ளை இருக்குது, அறிவு இருக்காது. இந்த தப்பை பண்ண தோணுமா உங்களுக்குலாம்? ஆ? பிள்ளைக்கே தெரிஞ்சு போச்சு. வெளுத்து உனக்கு அறிவு இல்லை, நீ அறிவு இல்லை, உனக்கு அறிவு இருக்குதா அறிவு இல்லையா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுமா.
ஆயிரம் புருஷன் சண்டை பண்ணுவான், வேணான்னு கொடுத்தான்னு சொல்லுவான், புரிஞ்சிக்காம கூட இருப்பான். சட்டையை பிடிச்சி கேள்வி கேளு, ஏன் என்னை பார்த்துக்கலன்னு கேள்வி கேளு. அதுக்குன்னு பாஸ்கரனோட போக சொல்லுதா? ஆ பேசுங்கடா.
பேசணும்.
பேசுமா.
இல்லம்மா, அம்மா, இந்த இவரு எனக்கு எழுதி டைவர்ஸ் கொடுத்துட்றேன்னாருமா. அதனாலதாம்மா நான் சரி அதுக்கப்புறம் சரி நம்ம வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கிறது.
டைவர்ஸ் வாங்கிட்டு இல்லை போயிருக்கணும்,
வயசாகி இல்லம்மா, நீ போயிருக்கணும்.
டைவர்ஸ் வாங்கிட்டு போயிருக்கணும்.
டைவர்ஸ் வாங்கிட்டு இல்லை போயிருக்கணும்.
ஆனா அவங்க வீட்டுக்கெல்லாம் போலம்மா, நாங்க தனியா தான் இருந்தோம், பேசிட்டு தான் அவங்க எல்லாம் போய் இல்லம்மா, ஒரு ஊர்ல இல்லம்மா,
அப்புறம் பாருண்டா, அப்புறம் டே இது என்னடா அர்த்தம்? அது என்னடா அர்த்தம்? என்னடா இது பேச்சு?
நான் தனியா
இது என்ன அர்த்தம்?
ஒரு ஊர்ல இருக்கோம்.
பேச வேண்டாமா அந்த வீட்டாண்ட.
வாய் பேசுங்க, இழுத்து போட போறேன்.
அடியாதிக்காதம்மா, கம்முனிருமா.
மறைமுகமா தப்பு பண்ணேன்னா, தெரியாம பேசுறானா, தெரிஞ்சு பேசுறானா, என்ன இது அர்த்தம்? தப்பு தப்பு தான்.
ஆமா.
ஆ நீ பேசிவிட்டாலும் ஆஃப் பண்ற கேமரா ரெண்டு வெளுத்து அனுப்புற மாதிரி இருப்ப.